ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியான ஒரு லட்டு தாங்க பண்ண போகிறோம். நல்லா ப்ரோட்டீன் ரிச்சான சிவப்பரிசி வச்சுட்டு லட்டு பண்ண போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இந்த லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிவப்பரிசி லட்டு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு சிவப்பரிசி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரே மாதிரி வறுபட்டு வரணும். அந்தளவுக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா ஒரே மாதிரி வறுபட்டு வந்துடும். நல்லா பட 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 படன்னு வெடிக்கணும் அரிசி. பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா அரிசி வந்து நல்லா சூடாயிடுச்சு, நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதே கடாயில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் அதேமாரி நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா கலர் மாதிரி வரணும், நல்லா ஒரே மாதிரி வறுபட்டு வரணும். அடுப்பு வந்து அதிகமாக வச்சிட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாக வறுபட்டு வந்துடும். மேலே மட்டும் நல்லா தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். ஆனால் பருப்பு சரியாக வறுபடாது. இப்போ பாருங்கள், ஒரே மாதிரி இந்த மாதிரி வறுபட்டு வரணும். இதையும் வந்துட்டு அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வறுத்துறணும். இப்போ அதே கடாயில் 1/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வறுபட்டு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். அதையும் அதே தட்டுக்கு மாற்றிக்கலாம். அதுலேயே 1/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக எள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பு எள் சேர்த்துக்கிறேன். வீட்டில் வந்துட்டு வெள்ளை எள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். எள்ளும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வறுபட்டுரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெடிக்கணும். எள் வந்துட்டு நல்லா இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் இதையும் வந்துட்டு அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு எல்லாமே வந்துட்டு நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தரும்போது சாப்பிடாத பசங்களும் வந்துட்டு இந்த மாதிரி பருப்பில் வந்துட்டு செஞ்சு தரும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பொடிசாக நல்லா பவுடர் பண்ணிக்கணும். இப்போ இதுலேயே வந்து 1/4 கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். பவுடர் பண்ண வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நம்மளோட விருப்பம் தான். இதோட 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பல்சில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நம்மளோட அரிசி வெல்லம் எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரணும்.
இதையும் வந்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு தாளிப்பு கடாயில் 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நெய் வந்து நல்லா வெது வெதுப்பாக நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கரண்டியில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. கண்டிப்பாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். நம்ம கடையில் எப்படி ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இந்த லட்டு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிவப்பரிசி யூஸ் பண்ணியிருக்கோம், பொட்டுக்கடலை, எள், பாசிப்பருப்பு எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே ரொம்ப சத்தான ஒன்று. கண்டிப்பாக இதெல்லாம் எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம வந்து கலந்து விட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா சிவப்பரிசி வச்சுட்டு லட்டு பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு டைம் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் பிஸ்தா வச்சுருக்கேன். எந்த நட்ஸுமே தேவையில்லைங்க, இது மட்டுமே போதும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் ஒன்று வந்துட்டு புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் லட்டு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிவப்பரிசி லட்டு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.